வெட்டுக்கிளி இத்தனை நாடுகளை தாண்டி எப்படிதான் வருது இந்த வெட்டுக்கிளிகளை எப்படிதான் கட்டுப்படுத்துறது பொதுவா இந்த பூச்சிகளோட பூர்வீகமே பாலைவனங்கள் தான் இந்த வகை பூச்சிகளோட பெயரே பாலைவன வெட்டுக்கிளிகள் இந்த வெட்டுக்கிளிகளோட ஆயுட்காலம் மூன்றுல இருந்து ஆறு மாசங்கள் மட்டும் தான் இந்த வெட்டுக்கிளிகள் சராசரியா இரண்டுல இருந்து மூன்று இஞ்சு வரைக்கும் மட்டும் தான் வளரும் பாலைவனங்கள்ல மழை பெஞ்ச பிறகு ஈரப்பதம் உள்ள மணல்கள்ல பல மில்லியன் கணக்குல முட்டைகளை இட்டு எல்லா முட்டைகளும் பாசாகி நல்லா வளர்ந்ததும் உணவு தேடி கூட்டம் கூட்டமா பறக்க ஆரம்பிக்குது ஆனா வெறும் மூணு இஞ்சு மட்டுமே உள்ள இந்த சாதாரண பூச்சி எப்படி கண்டம் விட்டு கண்டம் பறந்து வருது இந்த வெட்டுக்கிளிகளோட பின்னங்கால உள்ள தொடைகள் ஒன்றுடன் ஒன்று உரசுவதன் மூலமா அதோட கால்கள் திரவம் சுரக்குது இதுதான் இந்த வெட்டுக்கிளிகளோட தசைகளை வலுப்படுத்துது வலுவடைந்த தசைகள் ஒன்றா இடம் பெயர்ந்து உணவை தேடி செல்ற ஆற்றலையும் ஒரு திரவம் தான் நம்மளோட சந்தோஷத்தையும் உணர்வுகளையும் ஊக்கமளிக்கிற ஒரு திரவம் இதை ஹாப்பி ஹார்மோன் மருத்துவ பெயர்ல அழைக்கிறாங்க வெட்டுக்கிளிகள் எடுத்துக்கிட்டா பாலைவனங்கள்ல வாழும்போது தங்களை வேட்டையாற்ற பறவைகளோட கண்ணில் மண்ண தூவி உயிர் வாழ்ற ஒரு புத்திசாலித்தனமான பூச்சிகள் அது மட்டும் இல்லாம இந்த

விமான தொழில்நுட்பம் தான் இன்னைக்கு வெட்டுக்கிளைகளுக்கு எதிரான போராட்டத்துல மிகப்பெரிய பிரம்மாஸ்திரமாவே இருக்கு அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர் செந்தில்குமார் என்ன சொல்றாருன்னா இந்த வெட்டுக்கிளைகளோட படைய ஒழித்துக்கிட்ட ரிமோட் ஆபரேட்டட் ஏர்கிராப்ட் சிஸ்டம் சொல்லப்படுற இந்த ஆளில்லா விமானங்களோட பிளேடுகள் ரொம்பவே சக்தி வாய்ந்தது அது மட்டும் இல்லாம அதிகூர்மை வாய்ந்ததாகவும் இருக்கு ஒரு ஆளில்லா விமானத்துல குறைந்தபட்சம் நான்குல இருந்து எட்டு பிளேடுகள் வரைக்கும் பொருத்தப்பட்டிருக்கும் இது ஒரு நிமிடத்திற்கு பத்தாயிரம் ஆர்பிஎம் வேகத்துல சுட்டக்கூடியது நான்கு பிளேடுகள் பொருத்தப்பட்ட ஒரு ட்ரோன் ஒரு நிமிஷத்துல ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் வெட்டுக்கிளிகளை வானத்திலேயே கொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றது எப்படி வெட்டுக்கிளிகள்

ாலும் அதை சந்திக்க நம்ம தயார் நம்மளோட நாடும் இந்த வெட்டுக்கிளிகளோட தொல்லைகளில் இருந்து சீக்கிரமே விடுபட்டோம்